தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாஜக கொடி கூட அந்த இடத்துல பறந்துடலாங்க. ஆனால் அந்த இடத்துல புலிக்கொடியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி கொடி வந்து பறக்கவே கூடாது. ஒருவேளை நீங்கள் பறக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வச்சிங்க அப்படின்னா அதை இடித்து தள்ளிட்டு, அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பாஜக கொடியை பறக்க விட்டுட்டு நாங்கள் தான் வந்து முழுக்க முழுக்க சனநாயகவாதியாக செயல்படுறோம்னு மக்கள் முன்னாடி காட்டிக்கிட்டு இன்னொரு கட்சியோடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் அவர்கள் வளர்ந்துடவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்குன்னா அதுதான் தற்போது இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம். ஏன் இந்த நிகழ்வை சொல்கிறேன் அப்படின்னா, ஆனால் இடும்பாவனம் கார்த்தி மட்டும் இல்லாமல் சீமான் தம்பி பதினைந்து பேர் மேலே ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. வெறும் அந்த கொடிக்கம்பம் நட்டுறதுக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அனுமதியின்றி கொடிக்கம்பம் நட் நாட்டியதாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பதினஞ்சு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. இந்த திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை இருக்கு இல்லையா, அங்கே வந்து கனகமசத்திரம் அப்படின்ட்டு அடுத்து இருக்க ஒரு ரகுநாதபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்கே வந்து தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்போ வந்து நாம் தமிழர் கட்சியின் சிலர் வந்து சாலையை சேதைப்படுத்தியும் அனுமதியின்றியும் கொடிக்கம்பம் வைத்ததாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நேற்று முன்தினம் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையின் திட்ட மேலாளர் தியாகராஜன் அவர் வந்து கனகசத்திரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்களாம். இதனால் அனுமதியின்றி கொடிக்கம்பத்தை நாட்டியிருக்காங்க அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாநில இளைஞர் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் மீதும் கூடவே ஒரு பதினைந்து தம்பிகள் மீதும் வந்து சேர்த்து வழக்கு பதிவு செய்துள்ளதாக தற்போது செய்தி வெளி வந்திருக்கு. இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத க மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் இதில் சொல்ல தோணுது, ஒரு கட்சி கொடி பறக்கிறதுக்கு இந்த அளவுக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுவும் அவங்க குறிப்பிட்டிருக்க விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சேதப்படுத்தி இருக்காங்க அப்படின்ட்டு. கொடியை எப்படி நடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அவங்க தான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பள்ளம் போட்டு அது உள்ளே வந்து கொடியை நடக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த பூமி தாயை சேதப்படுத்துகிறீங்க அப்படிங்கிறாங்க. ரோடு ஓரத்தில் வைக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அப்படி ஒரு நடக்க போகிறதும் கிடையாது, அந்த மாதிரியான விஷயம் அங்கே நடக்கவும் இல்லை. அவர்களுக்கு இந்த அளவுக்கு அக்கறை இருக்குது அப்படின்னா கேரளா மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் சுற்றி இருக்கிற அத்தனை இடத்துலையும் மலைகளை வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்களே, அதற்கான பதில் என்னவாக இருக்கும்? ஆற்று மணலை திருடி திருடி வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, லாரி கணக்காக போய்கிட்டே இருக்கே. நம்ம நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பல இடத்துல நிறுத்தி நிறுத்தி அதை கொண்டு போய் ஸ்டேஷனில் விடுறாங்களே, ஒரு முறையாவது அதை மொத்தமாக மூடுவோங்கிற ஒரு விஷயம் பண்ணுறீங்களா? அது மூடுறது கூட ஒரு சில இடங்களில் நடக்குது. அது எல்லாமே நாம் தமிழர் கட்சி சார்ந்த பிள்ளைகள் எடுத்த முயற்சியால். இந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று அரசு வந்து பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு கொடிக்கம்பம் நடுவதற்கு அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க பொழந்ததால் அந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்குது. இதனால் அங்கே பூகம்பமே ஏற்பட வாய்ப்பு இருக்குன்ற அளவுக்கு இப்படி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இது பயம் இல்லாமல் வேறு என்ன சொல்கிறது? அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பக்கத்துலேயே பாஜக கொடி பறந்துக்கிட்டு இருக்குங்கிறது குறிப்பிட வேண்டிய விஷயம். இது மீறியும் நீங்கள் சொல்லுங்கள், நாம் தமிழர் கட்சி தான் வந்து பாஜகவோட பி டீம்னு. இல்லை என்ன சொல்கிறேன்னு தெரியல. உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.